ஆண்கள் கோலம் போடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆண்கள் அழகாக கோலம் போடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தாராளமா ஆண்கள் கோலம் போடலாம். ஆண்களும் கோலம் போடலாம். நீங்க ஆலயங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா திருக்குட நன்னீராட்டு பெருவிழா காலங்கள்ல அல்லது விசேஷமான காலங்கள்ல எல்லாம் யாகசாலை அமைப்பாங்க. அந்த யாகசாலையில கோலம் போடக்கூடிய அழகான பணியை ஆண்கள் மேற்கொள்ளக்கூடியதை நாம் இன்னைக்கும் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதனால ஆண்கள் தாராளமாக கோலம் போடலாம். பூஜை அறையில, ஆலயங்கள்ல, விசேஷமான காலங்கள்ல எந்த இடமாக இருந்தாலும் இந்த ஓவியம் வரையக்கூடியவர்கள்லாம் கோலம் போட்டாங்கன்னா அப்படியே அசல் ஓவியத்தை தரையில் வரைந்தது போலவே இருக்கும். அந்த மாதிரி மிக அழகாக கோலம் போடக்கூடிய ஆண்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஒரு காரணம் காட்டி பெண்கள் தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆண்களும் தாராளமாக போட்டுக்கொள்ளலாம். ஆக இந்த சந்தேகங்கள் இன்னைக்கு ஆண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எங்களை இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. வழிபாடு அப்படிங்கிறது பொதுதானே, நாங்களும் இறைவனுக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்டவங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.